இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜேந்திரன் என்பவரை சாதி பெயரை குறிப்பிட்டு திட்டி மிரட்டினார் அமைச்சர் Rajakannappan. இந்த நிகழ்வு கடந்த ஆண்டு மார்ச் 27ஆம் தேதி நடந்தது. அப்போது Rajakannappan போக்குவரத்து அமைச்சராக இருந்தார். ராஜேந்திரன் புகார் தெரிவித்ததை தொடர்ந்து Rajakannappan பிற்படுத்தப்பட்டோர் நல அமைச்சராக மாற்றப்பட்டார். சிவசங்கருக்கு போக்குவரத்து துறை ஒதுக்கப்பட்டது. அதிமுகவில் இருந்து வருவோருக்கு ஸ்டாலின் முக்கிய பொறுப்பு கொடுக்கிறாரே என ஸ்டாலின் மீது திமுக சீனியர்களுக்கு வருத்தம் இருந்து வந்தது. இதைத் தொடர்ந்து ராஜகண்ணப்பனுக்கு ஏற்பட்ட சரிவால் சீனியர்கள் உற்சாகமடைந்தனர். Ponmudi க்கு சிறை தண்டனை கிடைத்ததால் அவரிடம் உள்ள உயர்கல்வித்துறையை தங்கள் பக்கம் கொண்டுவர சில அமைச்சர்கள் காய் நகர்த்தியுள்ளனர். PTR Palanivel, Mahesh ஆகியோர் அந்த பட்டியலில் இருந்தனர். ஆனால் இறுதியில் ராஜகண்ணப்பனுக்கு Ponmudi யின் இலாக்கா ஒதுக்கப்பட்டது. பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையை கவனிப்பதில் ஆர்வம் காட்டாத ராஜகண்ணப்பனுக்கு ஜாக்பாட் அடித்திருப்பதை சீனியர்கள் விரும்பவில்லை. திமுக ஆட்சி அமைந்த நாள் முதல் கெட்ட பெயரை ஏற்படுத்தி வந்தவர்களில் Ponmudi யும் ராஜகண்ணப்பனும் முக்கியமானவர்கள். அந்த லிஸ்டில் இருந்தவருக்கு முக்கிய துறை ஒதுக்கப்பட்டதுதான் பலருக்கும் ஆச்சரியம்.